அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஜூன் மாதம் மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கு இரவு எட்டு மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டங்களில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டுடைய தலைநகரமான சென்னையில் பல்வேறு இடங்களில் மிதமான முதல் ஒரு சில நாள் சற்றே கனமழை பதிவாகிட்டு இருக்கு. அதே போல் சேலம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழை பெய் பெய்து வருகிறது. இது வந்து பரவலான மழை கிடையாது. ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் வெப்பச்சலனம் காரணமாக இந்த காற்று முறிவு ஏற்பட்டு மழை பெய்து வருகிறது. சில இடங்களில், அதாவது சென்னையில் சில இடங்களில் நல்லா நின்று மழை பெஞ்சிட்ருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா காற்றோடைய வேகம், நம்ம மேற்கத்திய காற்றோடைய வேகம் குறைவாக இருக்கிறதன் காரணமாக இந்த ஒரு நின்று மழை பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்கள் மழை எப்படி இருக்க போகுது, தமிழ்நாட்டில் அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலான மழை இருக்க போகிறது. ஒரு ஒரு நான்கு நாட்களுக்கு குறைவாக இல்லாமல் ஒரு நல்ல மழை இருக்க போகிறது. இதனால் எந்தெந்த மாவட்டங்கள் பயன்பெறும், எப்போது இந்த மழை தொடங்குங்கிற ஒரு விரிவான தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். வலு குறைந்த அந்த மேற்கத்திய காற்று காரணமாக அங்கங்கே மழை பெய்து வருகிறது. நாளைக்கு ஜூன் மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சில இடங்கள், அதாவது நம்ம அவிநாசி உள்ளிட்ட இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் ஈரோடு மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், தருமபுரி, சேலம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில், வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நாளைக்கு மழை எதிர்பார்க்கிற வாய்ப்புகள் உண்டு. திருப்பூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நாளைக்கு மழை எதிர்பார்க்கலாம். அதாவது திருப்பூர் மாவட்டம் தாராபுரம், அதேபோல் திருப்பூரை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் பல்வேறு இடங்களில் நாளைக்கு மழை எதிர்பார்க்கலாம். அதேபோல் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மலைப்பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம், பழனி உள்ளிட்ட இடங்களில் நாளைக்கு மழை எதிர்பார்க்கிற வாய்ப்புகள் உண்டு. தருமபுரி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நாளைக்கு மழை எதிர்பார்க்கலாம். அதாவது மாவட்டங்களில் அங்கங்கே பரவலான மிதமான முதல் சற்றே கனமழைக்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம குறிப்பிட்டு இந்த இடங்களில் மழை அதிகமாக இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. இது ஏன்னா வெப்பச்சலன மழை. இது வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் இந்த டைமில் பெய்கிற மழையை நம்ம அக்யூரேட்டாக இந்த இடங்களில் மழை பெய்யுதுன்னு சொல்ல முடியாது. இந்த நேரத்தில் லாங் ரேஞ்ச் பார்க்கும்போது இந்த ஜூன் மாதம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்களில் இயல்பை விட கூடுதலான மழை பதிவாகிறது வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. நான் இந்த ஒரு வரைபடத்தை உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஜூன் மாதம் இந்த வாரம் வாரம் எப்படி இருக்குங்கிற, அதாவது முதல் ஏழு நாள் எப்படி இருக்கும், அடுத்த ஏழு நாள் எப்படி இருக்குங்கிறத ஒரு ப்ரீஃப் பண்ணி தனித்தனியாக இமேஜாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதில் நீங்கள் வந்து பார்க்கும்போது தெரிய வரும். இதில் நீங்கள் வந்து பார்க்கும்போது ஒன்பதாம் தேதி ஜூன் மாதத்துலேருந்து பதினாறாம் தேதி ஜூன் மாதம் ஒரு பரவலான மழை வட மாவட்டங்களில் இருக்கிற மாதிரியும், அதுக்கு அடுத்ததாக இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் ஒரு பரவலான மழை இருக்கிற மாதிரியும் காமிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது கூடுதலான மழை நம்ம ஜூன் மாதத்தில் வட மாவட்டங்களில் இருக்க போகிறது. தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்த நிலையில் இருக்கும். இருந்தாலும் ஒரு மூன்று நாட்கள் குறைவு இல்லாமல் ஒரு எட்டாம் தேதி ஏழாம் தேதி ஒட்டி வந்து தென்மேற்கு பருவமழை மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேரளா மற்றும் அதை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் படிப்படியாக தொடங்கி ஒரு ப பரவலான மழை கொடுக்கக்கூடும். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு மழை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. தென்மேற்கு பருவமழை ஜூன் மாதம் பெருசாக இன்டென்ட் இருக்காது, அதோடைய தாக்கம் குறைவாக தான் இருக்கக்கூடும். அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. இந்த காலகட்டங்களில் இந்த ஜூன் மாதம் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கூடுதலான மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கூடுதலாக நம்ம திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் நல்ல மழை பதிவாகக்கூடும். அதாவது இந்த திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் நம்ம என்ன டீட்டெயிலாக எடுத்துக்கொள்ளும் போது நம்ம இந்த திருவண்ணாமலை மாவட்டம் அதை ஒட்டியக்கூடிய இந்த போலூர் சரௌண்டிங், செங்கம், போலூர், இந்த செய்யார் செய்யூர் சரௌண்டிங்லாம் பார்க்கும்போது ஒரு பரவலான ஒரு நல்ல மழை ஒரு மூணு நான்கு நாட்களுக்கு மழை பெய்ய பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக அது ஒன்பதாம் தேதிக்கு மேலே, வரும் ஒன்பதாம் தேதிக்கு மேலே மழை எதிர்பார்க்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. இந்த ஒன்பதாம் தேதிக்கு மேலே எதிர்பார்க்கக்கூடிய மழை குறைந்தது ஒரு மூணு நாட்களுக்கு மேலே, ஒரு பன்னிரெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி வரைக்கும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு இமேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாட்களுக்கான மொத்த ப்ரிசிப்டேஷன் நான் கொடுத்துருக்கேன். இதில் நீங்கள் வந்து பார்க்கும்போது தெளிவாக தெளிவாக தெரிய வரும். இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி உருவாக, இந்த குறைந்த காற்று சுழற்சி ஒடிசா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்காந்திரா வழியாக நம்ம மத்திய இந்திய பகுதிக்கு நுழையப் போகிறது, வட இந்திய பகுதிக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காற்று முறிவு ஏற்பட்டு நம்மளுடைய கர்நாடகம் மற்றும் தெற்காந்திரா வழியாக ஒரு ஈரப்பதம் நிறைந்த காற்று மற்றும் வறண்ட காற்று காரணமாக மழை மேகங்கள் உருவாகி மழை பெய்ய போகிறது. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெற்கு ஆந்திரா மற்றும் கர்நாடகா எல்லையோர பகுதிகளில் தான் மழை மேகங்கள் உருவாக போகிறது. அதாவது நம்ம திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம் இந்த இடங்களில் தான் மழை மேகங்கள் உருவாகும். திருவள்ளூர் மாவட்டங்கள் அந்த இடங்களில் உருவாகக்கூடிய மழை மேகங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தில் உருவாகக்கூடியது சென்னை செங்கல்பட்டு வழியாக வங்கக்கடலுக்கு வரும். இதே திருப்பத்தூர் மாவட்டங்களில் உருவாகக்கூடியது விழுப்புரம் மாவட்டங்கள் வழியாக, அதாவது திருவண்ணாமலை, விழுப்புரம், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் வழியாக வங்கக்கடலுக்கு வந்து சேரும். இப்படி தான் வரக்கூடிய நாட்களில் இருக்க போகிறது. இதன் காரணமாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், அதே போல் விழுப்புரம், நம்மளுடைய வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள், சேலம் உட்பட இந்த மாவட்டங்கள் எல்லாம் ஒரு பரவலான நல்ல மழை பெறக்கூடும். திருவண்ணாமலை மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள், விழுப்புரம் மாவட்டம் இந்த ஒரு அஞ்சு மாவட்டம் கூடுதலான மழை பெறும். இருக்கிறதுல இந்த ஒரு அடுத்த ஒரு இந்த ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரைக்கும் பெய்யக்கூடிய மழையில் கூடுதலான மழை பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதிகமான மழை அளவுகள் இந்த மாவட்டங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. சென்னையில் தினசரி பரவலான மழை வரும் ஒன்பதாம் தேதிக்கு மேலே இருக்கக்கூடும். இருப்பினும் இந்த இடைப்பட்ட நாட்களில் நாளைக்கு மழை இருக்கும். நடுவில் அடுத்ததாக ஒரு எட்டாம் தேதி ஏழாம் தேதி ஒட்டி ஒரு அடுத்த மழை இருக்கும். அதனால் சென்னையிலே வந்து பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு மழை இருக்கும். வட மாவட்டங்களில் இந்த கோர் ஏரியாவில் வருகின்ற நாட்கள் ஒரு சிறப்பான மழை பெறும். அது எந்த ஒரு மாற்றம் கிடையாது. இது தவிர்த்து தென் மாவட்டங்களில் பெருசாக மழை எதிர்பார்க்க முடியாது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாம் தேதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தென்மேற்கு பருவக்காற்றோட தீவிரம் காரணமாக மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டே தவிர கோவை மாவட்டம், நீலகிரி மாவட்டம், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தென்மேற்கு பருவக்காற்று காரணமாக அந்த ஒரு காலகட்டங்களில் மழை எதிர்பார்க்க முடியாது. கூடுதலாக மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெருசாக மழை எதிர்பார்க்க முடியாது. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களுக்கு இல்லாமல் வட மாவட்டங்களுக்கான மழை மட்டும்தான் இது இந்த ஒரு வரக்கூடிய நாட்களில் இருக்க போகிறது. அதனால் தென் மாவட்ட நண்பர்கள் பெருசாக எதிர்பார்க்க வேண்டாம். டெல்டா மாவட்ட நண்பர்களுக்கு ஒரு சில நாட்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மழை மேகங்களுடைய நகர்வு மோர் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா கடலூருக்கு மேலே தான் இருக்குமே தவிர கடலூருக்கு கீழே இருக்காது. அதனால் சென்னையிலேருந்து கடலூர் மாவட்டம் வரைக்கும் ஒரு பரவலான நல்ல மழை எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோ பதிவில் ஒரு தெளிவான விளக்கங்களோட எந்தெந்த மாவட்டங்களில் வருகின்ற நாட்கள் மழை இருக்க போகுதுங்கிற ஒரு விளக்கங்கள் கொடுத்துருக்கேன். இந்த ஒரு வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை தாண்டி வரும் ஒரு எட்டாம் தேதி இல்லை ஒரு ஒன்பதாம் தேதி ஒட்டி வந்து அடுத்த ஒரு வீடியோ பதிவு இருக்கக்கூடும். அந்த அந்த ஒரு வீடியோ பதிவில் இன்னும் விளக்கங்கள் தெளிவாக இருக்கக்கூடும். மாவட்டங்களில் இந்த இடங்களில் மழை அதிகமாக இருக்குங்கிற இன்னும் ஒரு அக்யூரசி அக்யூரசி ரேட்டோட இன்னும் ஒரு துல்லியமான இடங்கள், இன்னும் வட்டங்கள், தாலுகா வாரியாக நம்மளுடைய அடுத்த அறிவிப்புகள் இருக்கக்கூடும். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.